சோறு பயத்தில் ஒன்று ஒன்று புளிக்கும், ஒன்று தித்திக்கும்,
ஆ ஆ
ஒன்று ஒன்று நல்லாவே இருக்காது.
ஆ
மூணு விதமாக இருக்குது.
ஆ
அது மாதிரி கலா பழம், இது இரும்புலி பழம்
ஆ. சூரப்பழம் அதிகமாக சாப்பிட்றவங்க ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணுவாங்களாம்மா, அப்படியா?
அப்படி தான் சொல்கிறாங்க. அது உண்மையாக என்னன்னு தெரில.
அப்படின்னா அப்புறம் நீங்கள்லாம் சூரப்பழம் சாப்பிட்றீங்க
அதில் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
பண்ணுவீங்களா?
ஆ ஆ இன்னொரு கல்யாணம் தான் பண்ணான்.
ஓ ஓ கரெக்ட். இன்னொன்னா?
ஆ ஆ
ஏ அப்பா, இன்னொரு கல்யாணம் பண்ணால் பொண்ணு பார்த்தாச்சா?
பார்த்துனே தான் இருக்குது.
ஆ
ம் இன்னொரு கல்யாணம் பண்ணோம்.
பண்ணுமா?
ஆமாம்.
ம். ஆல்ரெடி இப்போ ரெண்டு கல்யாணம் பண்ணியாச்சுல, அதுக்கு எத்தனை பசங்க இருக்குது?
முதல்ல ஒன்று ரெண்டு, ரெண்டாவதுக்கு ஒன்று, மூணு.
ஆ ஆ மூணு. அடுத்த கல்யாணம் பண்ணோம்.
ஆமாம்.
ரைட்.
அடுத்த கல்யாணம் குழந்தை பெற்றுக்கிற மாதிரி கிடையாது.
ஆ
அவ்வளோ வீட்டில் பெரிய தள்ளின்னு கடை வச்சுக்கின்னு பார்த்துக்கின்னு இருக்கிற வேலை தான்.
Right right right.
ம்.